ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 22. 21வது பாகம் மிக ஒரு முக்கியமான ஒரு பாகம். நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. குருவோட மகிமையினால் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் குருவோட ஆசீர்வாதம் கிடைச்சிச்சின்னா சகல வியாதிகளும் சரியாகும் என்பதை நேற்றைய பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வயிற்று வலியால் போராடிக்கிட்டு இருந்த, வயிற்று வலி காரணமாக சாப்பிடவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு நோயாளியோட நோயை வந்து குணப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் குருவோட ஆசீர்வாதம் எவ்வளவு ஒரு மிக சிறந்த மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். குருவை மிஞ்சிய வைத்தியன் கிடையாது, குருவை மிஞ்சிய வைத்தியன் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவரோட ஆசீர்வாதம் வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்கும். சத்குருவை நம்புகிறவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. குருவுக்கு வந்து இப்படி வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும், அப்படி பூஜை பண்ணணும், அவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து வழிபாடு செய்தோம், குருவுக்கு வந்து இப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு. ஆனால் குரு வந்து ஒவ்வொருத்தரிருந்து ஒவ்வொரு விதமான காணிக்கைகளை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு விதமாக வந்து ஆசீர்வாதம் வந்து கொடுப்பாரு. நேற்றைய பதிவில் உணவே ஒருத்தனுக்கு வந்து பகையாக இருந்துச்சு. அவனுக்கு குரு கொடுத்த மருந்து என்ன அப்படின்னா விருந்து, விருந்து சாப்பாடு தான். சாப்பாடே சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவனுக்கு சாப்பாட்டையும் மருந்தாக கொடுத்தாரு. அது எப்படிப்பட்ட சாப்பாடு? வடை பாயசத்தோடு கூடிய விருந்து. அந்த விருந்து தாண்டா அவனுக்கு வந்து மருந்து அப்படின்ட்டாரு. அவனோட வயிற்று வலியும் சரியானது. இதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் நம்ம சாயும் நிகழ்த்தினார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சாய் சச்சரித்திலிருந்து படிச்சிருக்கோம் நம்ம. வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டவனுக்கு நிலக்கடலையை கொடுத்தாரு. நிலக்கடலை சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு அதிகமாகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வயிற்றுப்போக்கை சரி செய்வதற்காக எது வயிற்றுப்போக்கிற்கு எதிராக செயல்படுமோ அதை தராமல் வயிற்றுப்போக்கை எது அதிகப்படுத்துமோ அதை கொடுத்து வயிற்றுப்போக்கை வந்து சரி செய்தார். இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் குருவோட ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நடக்கும். அதனால் குருவை வந்து நம்ம தீர்மானிக்கவே முடியாது. யாருக்கு எந்த மருந்து கொடுப்பார், எப்படி காப்பாற்றுவார், எந்த ரூபத்தில் வருவார், யார் எப்படி ஆசீர்வாதம் செய்வார், யார்கிட்ட எந்த காணிக்கையை வாங்குவார், எப்படி எந்த நிகழ்வு எந்த நிமிஷம் எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் அந்த ஒரு உணர்வு, அந்த தெய்வீகமான ஒரு உணர்வு இருக்குது பாருங்கள், அது எல்லாராலையும் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஒரே மாதிரி இருக்கும் அந்த உணர்வு மட்டும்.
அந்த உணர்வை புரிஞ்சுக்கிற டைமில் நம்மளோட வாயிலேருந்து வார்த்தைகள் வராது, நம்ம மனதில் எந்த ஒரு எண்ணமும் தோன்றாது. ஆனால் நம்மளோட கண்கள்லேருந்து கண்ணீர் மட்டும் வரும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு சத்குரு வந்து கொடுப்பாரு. சரி வாங்க, இப்போ நம்ம அத்தியாயம் 20 அத்தியாயம் கிடையாது, பாகம் அத்தியாயம் அத்தியாயமாக பார்க்கல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகமாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பாகம் 22 வந்து பார்க்கலாம். நாமதாரகன் தொடர்ந்து சித்த முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு, சுவாமி, பிறகு ஸ்ரீ குரு அவர்கள் என்ன செய்தார்கள், அதுக்கப்புறமெல்லாம் ஸ்ரீ குரு வந்து என்ன செய்தார் அப்படின்னு தொடர்ந்து வந்து நாமதாரகன் வந்து சித்த முனிவரை பார்த்து வந்து கேட்கிறாரு. அதற்கு சித்த முனிவர் எல்லாரும் சாப்பிட்டு முடித்த உடனே சாயம் தேவன் வீட்டில் தான் போய் எல்லாரும் இந்த விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. சாயம் தேவன் யார்? காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பிழைப்பதற்காக இப்போ வந்து அந்த வடநாட்டு சைடு போயிட்டு ஒரு முகமதிய மன்னர்கிட்ட வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த கோதாவரி நதிக்கரையில் வந்து குளிச்சுட்டு போகும் பொழுது, அதாவது நம்ம குரு வந்து அங்கே குளிக்க போகும் பொழுது சந்திக்கிறாரு. அவர் சாயம் தேவன் வந்து எல்லாரையும், குரு, அவரோட சீடர்கள், அப்புறம் இந்த வயிற்று வலி நோயாளி எல்லாரையும் கூட்டிகிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டு விருந்து உபதேசம்லாம் கொடுக்குறாரு. அந்த சாயம் தேவன் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீ குரு வந்து பார்த்து அவனை பார்த்து சொல்கிறாரு, விருந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு, உன்னோட பக்திக்கு நான் வந்து சந்தோஷம் அடைந்தேன். அந்த உணவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நான் ரொம்ப சந்தோஷம் அடைந்தேன். உன் வம்சத்தினர் எல்லாரும் என்னோட பக்தர்களாவார்கள். உன்னோட வம்சத்து நீ மட்டும் கிடையாது, உன்னோட வம்சத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னோட பக்தர்களாக ஆவாங்க. உங்கள் வீட்டில் குறை என்பது இருக்காது என்று ஆசீர்வாதம் வந்து கொடுக்குறார். இதெல்லாம் படிக்க படிக்க அப்படியே சாயியோட கதைகள் படிக்கிற மாதிரி இன்றைக்கி நம்மளோட வீட்டில் நடக்கிற நிகழ்வுகள் தான் நம்ம ஞாபகம் வருது. வீட்டில் யாராவது ஒருத்தங்க வந்து சாயோட பக்தர்களாக இருந்திருப்பாங்க. மற்றவங்களாம் எதுக்கு நீ சாயை கும்பிட்ற, இருக்கிற சாமி பார்த்தாதான் கேட்பாங்க. ஆனால் காலப்போக்கில் யார் முதல்ல சாயை கும்பிட்டாங்களோ அவங்கள தாண்டி மற்றவங்க எல்லோரும், வீட்டில் இருக்க மற்றவங்க எல்லோரும் சாய் மேலே ரொம்ப தீவிர பக்தர்கள் ஆயிடுவாங்க, அடிக்ட் ஆயிடுவாங்க, சாய் தான் இல்லான்னு. ஆனால் சாயை கும்பிட்டவங்களை விட இவங்க ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. இது எல்லாரோட வீட்லேயும் நடக்கிற ஒரு சகஜமான விஷயந்தான். உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கும், நடக்கலைனாலும் இனிமேல் நடக்கும், பொறுத்திருந்து பாருங்கள் என்று ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. நீ மட்டும் இல்லைப்பா, உன் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்னோட பக்தர்கள் ஆவாங்க, உங்கள் வீட்டில் வந்து குறை என்பது இருக்காது அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை வந்து கொடுக்குறாரு. சாயம் தேவன் குருவோட பாதங்களை தொட்டு வணங்கி, ஸ்ரீ குருவே, உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். நீங்கள் மனிதராக காண்பித்தாலும், நீங்கள் வந்து ஒரு மனித ரூபத்தில் தோன்றினாலும், நீங்கள் மனித இனத்தை காப்பதற்காக பிறந்த தெய்வம்.
உங்கள் சேவையினால், உங்களுக்கு நான் செய்த சேவையினால் என் வாழ்வு மேன்மை அடைந்தது. நீங்கள் எங்களை ஆசீர்வதித்தீர்கள். ஆனால் நான் இப்பொழுது ஒரு இக்கட்டான நிலையில் வந்து இருக்கேன். நீங்கள் என்னை வந்து ஆசீர்வதிச்சிங்க, ஆனால் இப்போ நான் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கேன். நான் சேவை செய்யும், அதை நான் வேலை பார்க்குற அந்த முகமதிய மன்னர் எப்படின்னா ஒவ்வொரு வருடமும் ஒரு பிராமணரை வந்து கொன்றுவார். நான் வந்து ஒரு ராஜா கிட்ட வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், ஒரு முகமதிய ராஜா கிட்ட. அந்த முகமதியர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் ஒரு பிராமணரை வந்து கொன்றுவார். அதற்காக இப்பொழுது என்ன வந்து கொல்வதற்காக வந்து அழைத்திருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன வந்து கொல்ல போகிறாங்க. ஒவ்வொரு வருடமும் ஒரு பிராமணரை வந்து கொன்றுவார். அப்படி இந்த வருடம் வந்து என்னை வந்து கொலை பண்ண போகிறாங்க. அதுக்காக என்னை வந்து கூப்பிட்டு விட்டுருக்காங்க. நான் இப்பொழுது அங்கே செல்ல வேணும். ஆகையால் நீங்கள் என்னை காப்பாற்ற முடியுமா? காப்பாற்றுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. குருவே, என்னை காப்பாற்றுங்க, என்னை ஆசீர்வாதம்லாம் செஞ்சீங்க, நான் ரொம்ப பாக்கியசாலியான. ஆனால் இன்னைக்கு என்னை வந்து கொலை பண்ண போகிறாங்க. ஒரு நான் வேலை பார்த்துட்ருக்க அந்த ராஜாவே அந்த அரசவையில் என்னை வச்சு இன்றைக்கி வந்து கொலை பண்ண போகிறாங்க, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு ஸ்ரீ குரு கிட்ட. ஸ்ரீ குரு அவன் தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்து, நீ பயப்படாதப்பா, பயப்படாமல் நீ போ, அவன் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான், அந்த ராஜா உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார், நீ தைரியமாக போ அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை சாயம் தேவா, நீ அங்கே போ, உன்னை அவன் கொலை பண்ண மாட்டான். கொலை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல், கொலை பண்ணுறதுலேருந்து உன்னை நீ விடுபடுறது மட்டும் இல்லாமல் உனக்கு அவன் வந்து பரிசுகளும் கொடுப்பான். எப்படி? உன்னை அவன் கொலையும் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், நீ தைரியமாக போ, உனக்கு பரிசுகள் தான் அவன் வந்து கொடுப்பான். பரிசுகள் கொடுத்து உன்னை வந்து ஆதரிப்பான். நீ திரும்பி வர வரைக்கும் உனக்காக நான் இங்கேயே காத்துக்கிட்டு இருப்பேன் சொல்கிறாரு. நீ தைரியமாக போயிட்டு வா, நீ போயிட்டு வர வரைக்கும் நான் இங்கேயே இருப்பேன், உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன், உனக்கு நீண்ட ஆயுள் இருக்குப்பா, நீ தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. சாயம் தேவன் ரொம்ப சந்தோஷம் அடைந்து புறப்பட்டு மன்னரிடம் சென்றான். அந்த மன்னர் வந்து கோபம் அடைகிறான். சாயம் தேவா, நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வர, உனக்காக நான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் போன உடனே கோபம் கொள்கிறாரு. ஏன் இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அந்த ராஜா உள்ளுக்குள்ளே போகும் பொழுது திடீரென்று மயங்கி விழுகிறாரு. அவருக்கு திடீர்னு அவரு செத்து போகிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. அப்பொழுது அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவில் தன்னை யாரோ கத்தியால் குத்துவதாக தோன்றி வலி ஏற்பட்டது. அந்த ராஜா என்ன பண்றாரு, மயங்கி கீழே விழுகிறாரு. அப்பொழுது அவர் சாக போகிற மாதிரியான ஒரு நினைவு, ஒரு கனவு வருது. அந்த கனவுல யாரோ அவரை கத்தியால் ஓங்கி குத்துற மாதிரி ஒரு வலியும் வந்து ஏற்படுது. உடனே அந்த மன்னர் அந்த மயக்கத்திலிருந்து எழுந்து தன்னை ஒருவன் குத்தியதால், கத்தியால் குத்தியதால் எனக்கு வந்து தாங்க முடியாத வலி ஏற்பட்டது. அதே போலதான அடுத்தவனை கொடுமைப்படுத்தினால் அவனும் இதே துன்பத்தை தானே பெறுவான் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையும் அவருக்குள்ள வந்து ஏற்படுது. இத்தனை நாட்களாக மற்றவங்களுக்கும் வலிக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இல்லாமல் பல பேரை வந்து காரண காரியமே இல்லாமல் வந்து கொலை பண்ணார். அப்படிப்பட்ட ராஜாவுக்கு இன்று தனக்கும் வலி ஏற்படுது. இதே வழிதானே மற்றவங்களுக்கும் ஏற்படும், மற்றவங்களும் ஒரு உயிர் தானே, அவங்களுக்கும் வலிக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வருது. இவ்வளவு நாளாக இப்படிப்பட்ட கொடுமைகளை நம்ம செஞ்சிட்டோமே அப்படின்னு மனம் வருந்தி போகிறாரு. நம்ம எவ்வளோ பாவம் பண்ணிட்டோம், எத்தனை பேரை நம்ம துடி துடிக்க கொன்றிருக்கோம், எத்தனை பேர் இந்த வலியால் வந்து அவதிப்பட்டிருப்பாங்க, இது எல்லாம் நம்ம எப்படிப்பட்ட ஒரு பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம், இதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு அவர் மனம் வருந்தி அழுகிறாரு. வெளியே வந்து சாயம் தேவன் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. ராஜா வர போகிறாரு, உள்ளுக்குள்ளே போன ராஜா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போன ராஜா அந்த மயக்கத்தை தெளிந்து எழுந்து மனம் திருந்தி வெளியில் வராரு. உள்ளுக்குள்ளே போன ராஜா வேற, உள்ளுக்குள்ளே போனவர் கோபத்தோடு போனவர், ஏன் சாயம் தேவன் நீ லேட்டாக வந்த, உன்னை கொலை பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்க, நீ லேட்டாக வரியேன்னு குவித்து கொண்டு உள்ளே போன ராஜா இப்போ வந்து வெளியே வரும்பொழுது மனம் திருந்தி நல்லவனாகி வராரு. சாயம் தேவன்ட்டு வந்து ஓடி வராரு. ஐயா, நான் உங்களை அழைக்கவில்லையே, நீங்கள் தான் வந்தீர்கள், என்னை மன்னியுங்கள் என்று மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. எப்படி நீ லேட்டாக வந்தேன்னு சொல்லிட்டு கோவப்பட்ட அந்த ராஜா, நான் உங்களை கூப்பிடவே இல்லை, நான் கூப்பிடாமலே நீங்கள் வந்துட்டீங்க, என்னை வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புதிய ஆடைகளும் ஆபரணங்களும் பரிசாக வந்து கொடுக்குறாரு. நான் இந்த மாதிரி கொலை செய்யும் எண்ணத்தோடு உங்கள் மேலே கோபம்லாம் கொண்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த மன்னிப்பு கேட்கிறதோட மட்டும் இல்லாமல் புதிதாக ஆடை ஆபரணங்கள்லாம் பரிசாக கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. சாயம் தேவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சந்தோஷத்தோட ஓடி வராரு, குருவை நோக்கி ஓடி வராரு. குரு காத்துக்கிட்டு இருக்காரு. நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சுவாமி வந்து காத்துக்கிட்டு இருக்காரு இவனுக்காக. சாயம் தேவன் சந்தோஷமா ஓடி வரான்.
சுவாமி, என்னை காப்பாற்றிட்டீங்க, இந்த வாழ்க்கை நீங்கள் போட்ட பிக்ஷை, இந்த வாழ்க்கை முழுவதும் நான் உங்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறேன், என்னோட சேவை தான் இந்த வாழ்க்கை முழுவதும் நான் உங்களுக்கு சேவைக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அவரோட பாதத்தை தொட்டு வணங்குகிற சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நமஸ்காரம் செய்கிறாரு. இந்த வாழ்க்கையவே உங்களுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு, என்னை வந்து உங்களோட சேவகனாக ஏற்றுக்கொள்ளுங்க, அனுமதி கொடுங்க, இந்த வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு நான் சேவகனாக பணி செய்வதற்கு எனக்கு வந்து அனுமதி கொடுங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறார் சாயம் தேவன். அதற்கு ஸ்ரீ குரு சொல்கிறாரு, மகனே, நான் இப்பொழுது ஒரு முக்கியமான வேலையாக தெற்கு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான வேலைக்காக நான் தெற்கு திசையை நோக்கி போயிட்டுருக்கேன். 18 வருடங்களுக்கு பிறகு உங்களோட கிராமத்துக்கு நான் திரும்ப வருவேன். 16 வருடங்களுக்கு பிறகு, மன்னிக்கவும் 18ன்ட்டேன், 16 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் உன்னோட கிராமத்துக்கு வந்து வருவேன். அப்பொழுது நீ என்னை தரிசிக்கலாம். அது வரையில் நீ சுகமாக வாழ். அது வரைக்கும் நீ வந்து சுகமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ். ஏன்னா இவ்வளோ நாள் நீ அடிமையாக ராஜா கிட்ட வந்து வாழ்ந்துட்ட. ஒரு 16 வருஷம் நீ சந்தோஷமாக வாழ். உன்னோட ஊரில் உன் குடும்பத்தோடு சேர்ந்து 16 வருஷம் வந்து வாழ்ந்து முடி. எனக்கும் வந்து ஒரு வேலை இருக்குது, நான் வந்து தெற்கு திசையை நோக்கி வந்து போகிறேன். போயிட்டு 16 வருஷம் கழித்து நான் வந்து உன்னோட கிராமத்துக்கு வரேன். அப்பொழுது என்னோட தரிசனம் உனக்கு வந்து மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு குரு வந்து தன்னோட சீடர்களோட புறப்பட்டு தெற்கு திசை நோக்கி புண்ணிய சேத்திரங்கள்லாம் தரிசித்து விட்டு வைத்தியநாதம் வந்து சென்றடைகிறாரு. வைத்தியநாதம் சென்று அங்கே வந்து சில காலம் மறைந்து வாழ்கிறாரு. மறைந்து யார் கண்ணிலையும் படாமல் மறைந்து வாழ்கிறார். அதை கேட்ட நாமத்தாரகன் ஸ்ரீ குரு அவர்கள் மறைமுகமாக வாழ்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சித்த முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு. புண்ணிய சேத்திரங்களுக்கெல்லாம் தன்னோட சீடர்களோட போன நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள் திடீர்னு மறைமுகமான ஒரு வாழ்க்கை, மறைந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை எதற்காக வாழணும், ஏன் அந்த சூழ்நிலை ஏற்பட்டது, என்ன காரணம், அப்போனா அவரோட சீடர்கள்லாம் எங்கே போனாங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அடுக்கடுக்காக நாமத்தாரகன் வந்து சித்த முனிவரை பார்த்து வந்து கேட்குறாரு. அதற்கு சித்த முனிவர் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இது எல்லாத்தையும் நம்ம நாளைய பதிவில் வந்து பார்க்கலாம். பாகம் 23 பார்க்கலாம். இன்றைக்கி 22வது நாள் பாகம். நல்லபடியாக நம்ம எல்லாரும் கதைகள்லாம் கேட்டோம். இந்த கதைகள் எல்லாரும் தொடர்ந்து கேளுங்க. நிறைய மாற்றத்தை நம்ம சாய் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. குருவோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டு இருக்கு. சாய் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்ம சாய்க்கு மிகவும் பிடிச்ச இந்த குரு சரித்திர கதைகளை ஒவ்வொரு நாளும் தவறாமல் கேளுங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.